காலையில் எழுந்த உடனே எனக்கு மலம் கழிக்கும் போது மலம் போதோ இல்லையோ சார் ரத்தம் போதும் ரத்தம் மூலம்னு சொல்லக்கூடிய நோய் மலம் கழித்து முடிச்சு அரை மணி நேரம் ஆச்சு சார் ஆனால் ஆசன வாயில கடுப்பு எரிச்சல் வலி ஒரு ஆயின்மெண்ட்டையோ இல்லை ஒரு விளக்கெண்ணையோ தடவனாதான் சார் ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த வலி இல்லாமல் இருக்கு என்னை போட்டு படுத்து எடுக்குது சார் இந்த ஆசனவாய் நோயின்னு சொல்லக்கூடிய அந்த நோயினால் நீங்க அவதிப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான அருமையான மருந்து எது தெரியுமா எப்படி செய்யணும் மருத்துவ குணம் என்ன விவரமாக பார்ப்போமா டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் உங்களுடைய பெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள் உணவு நீர் காற்று உடல் சுத்தி மனோசுத்தி ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம் இந்த ஏழு தூண்கள் உடலுடைய ஆரோக்கியத்தை மட்டுமல்ல உடல் சார்ந்த சிரமங்களை மட்டுமல்ல மனம் சார்ந்த பிறவி பயனால் நமக்கு ஏற்பட்ட நோய்களை கூட நோய்களுடைய சிரமத்தை கூட நீக்கி ஆரோக்கிய பெருவாழ்வுக்கு உதவுகிறது எவ்வாறு உதவுகிறது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் உணவே மருந்து இன்றைக்கு உணவை கொண்டு ஆரோக்கிய பெருவாழ்வை நாம் எவ்வாறு அடைய முடியும் என்னதான் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நோய் தீர்க்க முடியாத வகைப்பாட்டியலில் உள்ள நோயாக இருந்தாலுமே நாட்பட்ட நோயோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையோடு இருந்தாலுமே இன்றைக்கு நம்முடைய உணவை கொண்டு உணவாக நம்முடைய சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு தீநீராக பயன்படுத்தும் போது அது ஆரோக்கியத்தை எவ்வாறு மேம்படுத்துகிறது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இன்றைக்கு மூல நோய் குறிப்பாக மூல நோயால் ஏற்படுகின்ற ஆசனவாயு கடுப்பை நீக்கக்கூடிய ஒரு அருமருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கு உலகத்திலேயே மிக அதிகமான பேருக்கு இருக்கக்கூடிய நோய்கள் உள்ள மிக முக்கியமான ஒரு நோயாக மூல நோய் இருக்கிறது பார்க்கறோம் அதே போல் ஆபத்து இல்லாத அறுவை சிகிச்சைகள் அதிகமாக நடைபெறுகின்ற வகை அறுவை சிகிச்சைகள் என்னன்னு பார்த்தோம்னா அதுல மூல நோயும் பவுத்திர நோயும் மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறத பார்க்கும் பித்தப்பை கற்களும் சிறுநீரக கற்களும் கூட நமக்கு அதிகமான உயிருக்கு ஆபத்து ஏற்படாத ஆனால் செய்து கொள்ள வேண்டிய ஒரு அறுவை சிகிச்சையாக பரிந்துரைக்கப்படும் போது நூற்றில் அறுபது பேராவது அறுவை சிகிச்சை செய்து கொள்கிறார்கள் ஆனால் இதனால் ஏற்படுகின்ற சிரமங்கள் இதால் ஏற்படுகின்ற போஸ்ட் சர்ஜிக்கல் காம்ப்ளிகேஷன் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்மை நிறைய வருத்தப்பட வைக்கிறது இது எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கு மூலநோய் இருந்தது ஒருமுறை நான் அறுவை சிகிச்சை செய்து கொண்டேன் ஆனால் மீண்டும் அதே சிரமத்தோடு போராடுவது போலவே இருக்கிறதுன்னு சொல்லக்கூடியதும் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது அப்போ அந்த வகையில் அறுவை சிகிச்சை இல்லாமல் மூலநோயை கட்டுப்படுத்தவும் மீண்டும் மீண்டும் மூலநோய் ஏற்படாமல் தடுத்து ஆரோக்கியத்தை நீட்டித்து கொள்ளவும் வெறும் மூலநோய் மட்டுமல்ல அடிக்கடி ஏற்படுகின்ற ஆசனவாய் வீக்கம் ஆசனவாய் அரிப்பு ஆசனவாய் எரிச்சல் மற்றும் ஆசனவாயில் ஏற்படுகின்ற புண்களை ஏற்படாமல் தடுக்க குணப்படுத்த உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து தான் இந்த ரத்த மூலம் தீர கஷாயம்னு சொல்லுவோம் ஓமம் சுக்கு இந்துப்பு கடுக்காய் வால்மிளகு மற்றும் திப்பலி மற்றும் ஆறு பொருட்கள் தேவை ஓமம் சுக்கு இந்துப்பு கடுக்காய் வால்மிளகு மற்றும் திப்பலி நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பொருட்களுமே நம்ம வீட்டில் உள்ளது தான் ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு மாலை ஒரு வேலை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும்போது நம்முடைய ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவது மட்டுமல்ல நம்முடைய ஆரோக்கியம் சார்ந்த சிரமங்கள் அனைத்துமே மாறி ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வழிமுறையாக மாறுவதை பார்க்க முடியும் ரத்தம் மூலம்னு சொல்வோம் காலையில் எழுந்து மலம் கழிக்கும் மலம் வருவதற்கு முன்பே இரத்த கசிவு மலத்துடன் கலந்து வருகின்ற இரத்த கசிவு மலம் கழித்து முடித்த பிறகு ஏற்படுகின்ற இரத்த கசிவுன்னு மூன்று வகையான சிரமங்கள் நமக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம் இந்த சிரமங்கள் நமக்கு ஏற்படும் போது காலையிலேயே ஆசன ஏற்படுகின்ற வலி எரிச்சல் சொல்ல முடியாமல் ஏற்படுகின்ற வலி மலம் கழித்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார கூட முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற வலி வழக்கமாக சாப்பிடுகின்ற வலி மாத்திரைகள் வழக்கமாக நாம் செய்யக்கூடிய ஏதேதோ முயற்சிகளை செய்தாலும் கூட நம்மை சிரமப்படுத்துகின்ற ஒரு நோயாக இருப்பது எது நிச்சயமாக இந்த மூலநோய் தான் மூலநோயில் ஐந்து நிலைகள் இருக்கிறத பார்க்குறோம் முதல் நிலை மூலநோய் அப்படிங்கிறது வெளிப்புறமாக நாம் பார்க்கும்போது நமக்கு எதுவுமே தெரியாது உட்புறமாக மலம் கழிக்கும் போது மலம் வரக்கூடிய பாதையில் ஏதோ சிறு அடைப்பு அல்லது தடங்கள் இருப்பது போல இருக்கும் மலம் வேகமாக உந்துதலோடு வருகின்ற ஒரு நிலை இருந்தாலும் அது வெளிவரக்கூடிய நிலை ரொம்ப சிரமத்தோடு உண்டாக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கும் அப்போ ரொம்ப முக்கியம் நம்ம மோஷன் போகும்போது என்னாகும் உள்ளே இருக்கக்கூடிய மலம் வெளியில் வரும் இல்லை என்றால் மலம் தங்கி தங்கி ஒரு நாளைக்கு மூன்று முறை நான்கு முறை தொடர்ந்து நமக்கு சிரமம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும் இது மூல நோயுடைய முதல் நிலைன்னு சொல்லுவோம் பெரும்பாலும் இந்த நிலையில நம்ம மலமிளக்கிகளுடைய உதவிகளை நாடுவோம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது மூலநோயா அப்படிங்கிற பரிசோதனைக்கு மருத்துவர்கிட்ட பெரும்பாலும் நாம் யாரும் போக போகமாட்டோம் மலமிளக்கிகள் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டால் ஒரு கீரை சாப்பிட்டால் ஒரு பீட்ரூட் சாப்பிட்டால் நல்லா இருக்கு போல இருக்கே அப்படின்னு சொல்லி அதுக்காக நம்ம போக ஆரம்பிப்போம் இரண்டாம் நிலை மூலநோய் அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை உருவாக்கக்கூடியது ஏன்னா இந்த இரண்டாம் நிலை வரும்போது தான் வலி வேதனை உதிரப்போக்கு அல்லது சில நேரங்களில் மலம் வேகமாக வரும் ஒரு கழிவு நீங்கிய பிறகு மலம் கழித்து முடித்தது போலவே இருக்கும் ஆனால் திருப்பி ஒரு அரை மணி நேரம் கழித்து இன்னொரு முறை டாய்லெட் போகணும் இன்னொரு அரை மணி நேரம் கழித்து இன்னொரு முறை டாய்லெட் போகணும் இல்லை ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட பிறகு ஒரு காஃபி சாப்பிட்ட பிறகு மீண்டும் டாய்லெட் போகணும் அப்படிங்கிற ஒரு நிலையோடு இருக்கிறத பார்க்க முடியும் இது இரண்டாம் நிலை மூல நோயாக இருக்கிறத நம்ம பார்க்கணும் இதில் வந்து ரத்தப்போக்கு இருக்கும் வலி இருக்கும் எரிச்சல் இருக்கும் ஆசனவாய் வீக்கம் கூட இருக்கிறது நம்ம பார்க்க முடியும் மூன்றாம் நிலை மூலநோய் அப்படிங்கிறது மூலம் வெளிவந்து இருக்கக்கூடியதை நம்ம உணர முடியும் வலி எரிச்சல் ஆசனவாய் வீக்கம் அரிப்பு கடுமையான வலி இரத்தப்போக்கு அனைத்துமே இருக்கக்கூடியது மூன்றாம் நிலை மூல நோயாக இருக்கிறத நம்ம பார்க்கணும் இதில் பார்த்திங்கன்னா ஆசனவாயில் அடிக்கடி ஏற்படுகின்ற வீக்கங்களும் ஆசனவாயில் ஏற்படுகின்ற வெடிப்புகளும் இரத்த போக்குகளும் நீண்ட தூரம் பிரயாணம் செய்யும்போது அல்லது இருசக்கர வாகனங்களில் கால்களை விரித்து அமரும்போது ஏதோ ஆசனவாயில் சுருக்கென்று ஒரு வழி வருவதையும் ஆசனவாயில் ஏதோ ஒரு வித்தியாசமான சதை இருப்பது போல உணர்வதையும் நம்ம பார்க்க முடியும் இது மூன்றாம் நிலை மூல பெரும்பாலும் நம்ம பார்க்கலாம் நான்காம் நிலை மூலநோய் தான் இன்றைக்கு மிகப்பெரிய சவால் இன்றைக்கு மலம் கழிக்கும் போது மலத்தோடு ஒரு சதைப்பகுதி வெளியில் வருவதையும் அது தானாகவே மலம் கழிந்த பிறகு உடலுக்குள் போய் விடுவதையும் நம்ம பார்க்க முடியும் வலி இரத்தப்போக்கு எரிச்சல் அரிப்பு கடுமையான மூலத்தில் ஏற்படுகின்ற வேதனை அனைத்துமே இருக்கிறத பார்க்க முடியும் இது நான்காம் நிலை மூலநோய்னு சொல்லுவோம் ஐந்தாம் நிலை மூல நோய் தான் நமக்கு மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கக்கூடியது பெரும்பாலும் பரவாயில்லை இவ்வளோ வலி வேதனையில் இருக்கிறத விட நம்ம போய் ஆப்ரேஷனில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உருவாக்கக்கூடியது ஐந்தாம் நிலை மூல நோயின்னு சொல்லுவோம் இந்த நோய் ஏற்படும்போது நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மூலமானது எப்பொழுதுமே ஆசனவாய்க்கு வெளியில் தொங்கி இருக்கிறத பார்க்க முடியும் அப்போ அறுவை சிகிச்சை செய்து அந்த மூலநோயை நீக்கினால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் நமக்கு அதிகமாக ஏற்படுறதையும் நம்மில் நிறைய பேர் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு விடுவதையும் நம்ம பார்ப்போம் இது நான்காம் நிலை மூல ஐந்தாம் நிலை மூல நோயின்னு சொல்லுவோம் அப்போ இந்த ஐந்து நிலைகளாக மூலநோய் இருக்கும்போது நீங்க உங்களுடைய சுய பரிசோதனை யோசிச்சு பாருங்க எந்த நிலையில் இருக்கிறீங்கன்னு பார்க்கலாம் இதில் முதல் நிலையில் மட்டும்தான் வலிகளும் இரத்தப்போக்குகளும் குறைவாக இருக்குமே தவிர இரண்டாம் நிலையிலிருந்து ஐந்தாம் நிலை வரை காலை எழுந்தவுடன் கழிப்பறையில் ஒரு போராட்டமே நடக்கக்கூடிய அளவுக்கு மோசமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்ன செய்தாலுமே நம்மால் ஆரோக்கிய பாதைக்கு திரும்ப முடியாத அளவுக்கு சிரமங்கள் இருக்கிறத பார்க்க முடியும் அப்போ இந்த ஐந்து வகையான ஐந்து நிலைகளாக இருக்கக்கூடிய மூல நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து ஓமம் சுக்கு இந்துப்பு கடுக்காய் வால்மிளகு மற்றும் திப்பலி ஒவ்வொன்றும் ரெண்டு கிராம் இந்துப்பு மட்டும் ஒரே ஒரு சிட்டிக்கு எடுத்துக்கிட்டால் போதும் நல்லா முந்நூறு மில்லி தண்ணியில் போட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கொள்ளும்போது ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதையும் குறிப்பாக அந்த மூலக்கடுப்புன்னு சொல்லுவோம் மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஆசன வாயில் ஏதோ ஒரு நெருப்பை வைத்து எரித்தது போல் இருக்கக்கூடிய அந்த கணகணப்பு எரிச்சல் குறைவதை நம்ம உணர முடியும் மூலநோய் எப்படி நம்ம உடம்புல பாதிப்பை ஏற்படுத்துதோ அதே போல் ஏற்படுத்தக்கூடிய இன்னொரு நோய் அது ஆசன வாய் வீக்கம்னு சொல்லக்கூடிய ஆனல் ஃபிஷர் நிறைய பேர் மூல மலம் போகும்போது நமக்கு வழி வருதுன்னா நம்ம பைல்ஸுன்னு தான் நினப்போம் ஆனால் போய் மருத்துவர்கிட்ட ஒரு முறை எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்க சொல்லுவாங்க இல்லைங்க உங்களுக்கு வந்திருக்கக்கூடியது பைல்ஸ் கிடையாது இது ஆசனவாய் வீக்கம் ஆனல் ஃபிஷர் அப்போ ஆசனவாய் பெரிதாக இருக்கக்கூடியது சுருங்குகின்ற ஒரு நிலை ஏற்படும்போது மலம் இறுகி போகின்ற ஒரு நிலை இருக்குன்னா உடனே அந்த ஆசனவாயில் அது உரசலை ஏற்படுத்தி புண்களை ஏற்படுத்தி இரத்த கசிவுகளையும் இரத்த போக்குகளையும் ஏன் அந்த இடத்துல கடுமையான ஆசனவாய் புண் வீக்கமாக மாறிவிடுவதை பார்க்க முடியும் அவ்வளவு சிரமத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய நோயாக இருப்பது ஆசனவாய் வீக்கம் மூல நோயை விட ஆசனவாய் வீக்கத்தால் வருகின்ற வலியும் வேதனையும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது அலுவலகத்தில் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருப்போம் உடனே அந்த ஆசனவாய் வீக்கம் என்ன பண்ணோன்னா ஒரு அரிப்பை உருவாக்கும் அந்த அரிப்பை உருவாக்கும் போது நம்ம என்ன சொன்னாலும் நம்மளால் அந்த இடத்துல கையை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஒரு திருப்தி அப்படிங்கிற அளவுக்கு அரிப்புகள் உருவாவதை பார்க்க முடியும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம் இல்லை காரில் உட்காந்துருப்போம் அல்லது வீட்டுக்கு வந்து நாலு பேரோடு இருப்போம் சாப்பிட்டு நிம்மதியாக ஒரு அரை மணி நேரம் உட்காரலான்னு உட்காந்தோன்னா போதும் ஆசனவாய் அரிப்பு நம்மளை கொள்ளைப்படுத்தி சிரமப்படுத்தி விடுவதை பார்க்க முடியும் அப்போ இவ்வளவு அரிப்பு சார்ந்த மற்ற சிரமங்கள் அப்படிங்கிறது நம்மை பாடாய்படுத்தி கொண்டிருப்பதுக்கு காரணம் என்னென்னா ஆசன வீக்கம் ஆனல் ஃபிஷர் தான் நம்ம என்ன பண்ணுவோம் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆனல் ஃபிஷரை இந்த அரிப்பு வர்றதுனால சொரிஞ்சு சொரிஞ்சு நமக்கே தெரியாமல் பெரிய காயமாக மாற்றி விட்டுருப்போம் அப்போ என்ன ஆகும் மலம் கழிக்கும்போது வலி எரிச்சல் வெடிப்பு காயம் காயத்தில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் சில நேரத்தில் சீழ் வச்சு அந்த இடத்துல வேறு வழியே இல்லை உள்ளே இருக்கக்கூடிய சீழை கட் பண்ணி எடுக்கணும் உள்ளே இருக்கக்கூடிய ஆசனவாய் வீங்கி இருக்கிறத கட் பண்ணாதான் உங்களுக்கு மலம் இலகுவாக போகும் அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு நிலை கூட இன்றைக்கு அவசர கதி ஆப்ரேஷன் கூட தேவைப்படுவதை நம்ம பார்க்க முடியும் ஸோ அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற மற்றும் நோய் ஆசனவாய் வீக்கம் இந்த ஆசனவாயில் ஏற்படுகின்ற வீக்கமும் சரி தொற்றுக்களும் சரி வலிகளும் சரி புண்களும் சரி அதே போல் ஆசன ஏற்படுகின்ற முதல் நிலையிலிருந்து ஐந்தாம் நிலை வரை இருக்கக்கூடிய மூல நோய்களும் சரி இவற்றுடைய தீர்வு இவற்றுடைய வேகமான தீர்வு அதே தினசரி வாழ்க்கையில் இந்த நோய்கள் உண்டாக்கக்கூடிய சிரமங்களை மாற்ற வேண்டும்னு வரும்போது இந்த ஓமம் சுக்கு இந்துப்பு கடுக்காய்த்தோல் வால்மிளகு மற்றும் அரிசி திப்பலி ஒவ்வொன்றும் ரெண்டு கிராம் முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி அதோடு ரெண்டு சிட்டிகை இந்துப்பு இந்துப்பு மட்டும் போட்டு கொதிக்க வைக்கக்கூடாது தனியாக எடுத்து ரெண்டு சிட்டிகை போட்டு காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு தீநீராக சாப்பிட ஆரம்பித்தாலே வெறும் இரண்டு வார காலத்திலேயே ஆசனவாய் கடுப்பு ரத்தம் கசிகின்ற ரத்தம் மூலம் அதிகமான அரிப்பை உருவாக்கக்கூடிய ஆசனவாய் வீக்கம் மற்றும் புண் அனைத்துமே படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும் மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி நன்றி வணக்கம் ஆயுர்வேதம் ஒரு நம் ஆயுள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அறுவை இது ஆயுத கால டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அனைத்து நோய்களுக்குமான குணம் அழகு தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் வர்மா ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று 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 ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர் டாக்டர் அனீஷ் ஃபாத்திமா அம்பத்தூர் டாக்டர் சூர்யா கோடம்பாக்கம் டாக்டர் ஜெயரூபா மணப்பாக்கம் டாக்டர் மேகலா வேளச்சேரி டாக்டர் ஜெயகாந்தன் பாண்டிச்சேரி டாக்டர் ரிஸ்வானா திருவண்ணாமலை डॉक्टर सरस्वती सेलम, डॉक्टर मेरी कलजा तिरुची डॉक्टर शाह तंजावूर डॉक्टर अबिना मुबिशा मदुरई डॉक्टर जबशिन नगरकोविल डॉक्टर मालती कोयतर डॉक्टर कृतिगा डॉक्टर गुणा अप्सरा बैंगलोर டாக்டர் நவநீத் ஹைதராபாத் டாக்டர் சித்தநாத் மும்பை பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்